மீளாதோ என் வசந்தம். ஆசிரியர் உஷாந்தி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில் நம்ம பிரவீன் ஜனகாலாம் கூட்டிட்டு வந்து ஒரு புது பிரச்சனையை கிளப்பி விட்டான் அப்படின்னு பார்த்தோம். இப்போ அந்த பிரச்சனை பெருசாகுதா இல்லை அது அப்படியே அங்கேயே முடிஞ்சு போயிருதா அப்படின்றத இந்த பகுதியில் வாங்க பார்க்கலாம். மரங்களும் மலைகளும் ஓடிக்கொண்டிருந்தன. ஸ்டைரிங்கை பற்றியிருந்த விரல்கள் வழக்கத்துக்கு மாறாக இறுகி கிடக்க கண்ணாடி வழியே அவன் பார்வை இவளை ஊடுருவது அவளுக்கும் புரிந்தே இருந்தது. வலுக்கட்டாயமாய் பார்வையை வெளியே நிறுத்தி வைத்திருந்தாள் இனியா. எவ்வளவு நேரம்தான் இப்படி இருப்பது? தெய்வா, கண்டிப்பா நானும் வரணுமா? பெண்ணே, வேணாம்னு சொன்னவனை நீதானே வலுக்கட்டாயமா கோத்து விட்ட. இப்ப வரலைனா விட முடியுமா? ஏன், உன் ஜனகன்தான் ஊருக்கு போயாச்சே. இது நல்லா இல்ல. ஜனகனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இல்லாதவங்க தான் இருநூத்தம்பது கிலோமீட்டர் தேடி வருவாங்களா? நல்ல கதையா சொல்றியே. அவனின் கேலிக்குரல் மீண்டும் வர துடித்து நிமிர்ந்தவள், அவன் ப்ரப்போஸ் பண்ணா நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் பிரவீனுக்கு ரொம்ப இஷ்டம். நம்புறதும் நம்பாதும் உங்க இஷ்டம். உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஆகணும்ன்ற கட்டாயம் எனக்கு கிடையாது. இதோ பாருமா, நீ இன்னும் ரெண்டே வாரம்தான் என் வீட்டில் இருக்க போற. சொல்லலையேன்னு சும்மாதான் கேட்டேன். மற்றபடி உன் பர்சனல் மேட்ரு எனக்கு எதுக்கு? ஆமா, உனக்கு எதுக்கு? தலையை சிலுப்பியபடி கண்ணாடி வழியே மீண்டும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள் அவள். அந்த நொடி சற்றே அதிகமாய் அவன் பார்வை அவளை தொட்டு நிற்க லேசான புன்னகையும் அவன் உதட்டில் முளைத்தது. வாய்க்குள் எதையோ முணுமுணுத்தது கேட்டாலும் வலுக்கட்டாயமாய் வெளியே பார்வையை பதித்து வைத்திருந்தாள் அவள். அணுவின் ஸ்கூல் வாசலில் ஒரு பெரிய பஸ் நிற்க தாய் தந்தையருடன் குழந்தைகள் குழுமி நின்றனர். கண்டதும் ஓடி வந்த அணுவை தெய்வீகன் தூக்கிக் கொள்ள மூவருமாய் அவர்களை நெருங்கினர். மிஸ் ஒருவர் பெயர் பட்டியலை வழங்க அனுகிரகா தெய்வீகன் என்ற பெயர் மூன்றாம் குழுவில் வந்திருந்தது. நினைத்தபடியே தெய்வீகன் அந்த குழுவின் பெற்றோர் பொறுப்பாளராய் நியமிக்கப்பட்டிருந்தான். ஆனால் அடுத்த பெயரைக் கண்டு ஆடிப்போனது அவன் மட்டுமல்ல, அவளும் தான். இனியா தெய்வீகன் முகம் கருக்க பொறுப்பான ஆசிரியரை தேடி வீர வேசமாய் புறப்பட்ட தெய்வீகனை கண்டு பயந்து போனவளாய் அவன் கைகளை பற்றி நிறுத்தினாள் அவள். அது என் தப்பு தெய்வா, அனு பேரோட அப்பான்னு உங்க நேம் சொல்லிட்டு இனியான்னு மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க அப்படி போட்டுட்டாங்க. சின்ன விஷயம்தானே, கிளம்புற நேரம் பிரச்சனை பண்ணாதீங்க ப்ளீஸ். சின்ன விஷயமா? நாளைக்கு கல்யாணமாக போற பொண்ணு நீ, மற்றவங்க என்ன நினைப்பாங்க? கொதிப்பு ஏற, இப்படியெல்லாம் சந்தேகப்படுறவனை நான் கட்டிக்க மாட்டேன். நீங்க போகலாம். நித்து, நானும் நானும். என்னடா அனு, நீ அப்பா கையை மட்டும் பிடிச்சிட்டு வர்ற, நானும் என் கையையும் பிடிச்சுக்கோ. திடுக்கிட்டு போய் கைகளை உதறிய தெய்வீகன் மகளை தூக்கிக் கொண்டான். ரத்தமாய் சிவந்துவிட்ட முகத்தை இவளுக்கு காட்டாமல் மறுபுறம் திரும்பியபடி, குட்டி பாப்பா, நீ வெக்கப்படும் போது ரொம்ப அழகா இருக்கடா. சிரிப்புடன் அவன் கைப்பட்ட உள்ளங்கையை மெதுவாய் வருடி பார்த்தாள். ஹட்டான் பொட்டானிக்கல் கார்டனுக்கு சுற்றுப்பயணம் செல்ல ஸ்கூலில் அழைத்தபோது தேவா முதலில் மறுத்தான். தான் தனியாக அழைத்து போவதாய் சொன்னான். இனியாதான் ஒரு வழியாய் வாதாடி அவனை சம்மதிக்க வைத்து பொறுப்பு பெற்றோராய் அவன் பெயரையும் போட்டாள். தன் பெயரையும் போடுமாறு வற்புறுத்தி கொடுத்துவிட்டு வந்தாலே ஒழிய அவர்களுடன் அதே குழுவில் வருவாள் என எதிர்பார்க்கவில்லை. அதைவிட இனிய அதிர்ச்சி அந்த பெயர் இனியா தெய்வீகன். மீண்டும் மனதுக்குள் சொல்லி பார்த்து கொண்டாள் அவள். இங்கே பாரு பசங்களா, உங்க கமாண்டர் சரியில்லை, வேடிக்கை பார்த்துட்டு நின்னா நீங்க தான் அவளை புடிச்சிட்டு வரணும். பாரா, இப்பதான் இஞ்சி தின்ன மங்கி மாதிரி போனான், அதுக்குள்ள ஜோதியில கலந்துட்டானே. அணுவின் செட் அப்படியே இருந்தனர். வருண், கவி, பியா, நேஹா, நதி, அப்புறம் இன்னும் சில பசங்கள் அப்படியே லைனில் நிற்க ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு வழங்கி கொண்டிருந்தான் தெய்வீகன். குழுவை அடிக்கடி எண்ணி சரிபார்த்தல், நேரம், இப்படி தொப்பியை பின்புறம் திருப்பி போட்டுக்கொண்டு வருணை ஒரு கையிலும் அணுவை மறு கையிலும் பிடித்தபடி அவன் இவள் புறம் திரும்ப இவள் இதயம் ஒரு முறை தடம் புரண்டது. ஏண்டா இப்படி என்ன கவுக்குற? ஹலோ கமாண்டோ, இங்கே வா. உன் வேலை யாரும் பூக்கள் மரங்களை தொடக்கூடாது. சரி சார். அப்ப உங்க வேலை வழிகாட்டுதல் என்று மேப்பை தூக்கி காட்டினான் அவன். எல்லோரும் ஜெர்சிகள் இத்தியாதிகளை எடுத்துக்கொண்டு பஸ்ஸில் ஏறினர். இவர்களைப் போல மற்ற இரண்டு குழுக்களுக்கும் இரண்டு பெற்றோர் வந்திருந்தனர். பஸ்ஸின் முன்புற இருக்கையில் குழந்தைகள் சுற்றி நிற்க மேஜிக் செய்கிறேன் என்று ரோஜா பூக்களை பேப்பர் வைத்து விளையாடி காட்டிக் கொண்டிருந்தான் தெய்வீகன். கதவு பூட்டப்பட்டிருந்ததால் ஃபுட்போர்டில் நின்று சாய்ந்தபடி கம்பிகளின் மறைப்பில் கண்ணை வைத்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் அவள். உன்னை புரிஞ்சிக்கவே முடியலையே தெய்வா என்று ஒரு மனம் ஏங்க குழந்தையோடு குழந்தையாய் சிரித்து கொண்டிருந்தவன் சிரிப்பை உள்வாங்கிக் கொண்டது அவள் மறுமணம். இனி கிடைக்குமோ கிடைக்காதோ. பஸ்ஸை விட்டு இறங்கி சில்லிட்ட குளிரை ஒரு கணம் அனுபவித்துவிட்டு எல்லா குழந்தைகளுக்கும் ஜெர்சியை அணிவித்து விட்டான் தெய்வீகன். வரும்போது இவளின் கட்டாயத்துக்காக தான் வந்தான். ஆனால் இவ்வளவு இனிமையாக இருக்கும் என்று அவன் எண்ணவே இல்லை. கண்டிப்பாக அவளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டான். அவளிடம் கையை கொடுத்துவிட்டு அணுவிடம் பல்ப் வாங்கியதை எண்ணும் போது இப்போதும் சிரிப்பு வந்தது அவனுக்கு.
ஒன்றரை மணி நேரம் கழித்து இதே இடத்தை மீண்டும் வந்தடைவது என்று முடிவெடுத்துவிட்டு தொலைந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று குழந்தைகளிடம் மறுபடியும் கேட்டுவிட்டு தன் குழுவை அழைத்து கொண்டு வலப்பக்க வழியாய் உள்நுழைந்தான் தெய்வீகன். துள்ளியபடி குழந்தைகள் நடக்க பின்னே நடந்தாலும் கண்கள் பக்கம் நடந்த வந்தவளை தேடி அலைந்தன. இதைத்தான் சொர்க்கம் என்பார்களா? எத்தனை வண்ணங்கள், எத்தனை வடிவங்கள்! பார்த்தாலும் அழகு சாமரம் வீசியது. பூக்களை அருகில் சென்று பார்த்து பிறகு அவற்றோடு அவர்களை நிறுத்தி புகைப்படம் பிடித்தான் அவன். காமிரா வழியே கண் இயற்கையை ரசிப்பது ரொம்பவும் பிடிக்கும் அவனுக்கு. நீல நிற பூக்கள் இலையே தெரியாமல் கூடலாய் குவிந்து கிடக்க அதன் முன்னே அமர்ந்து முகத்தை உரசியபடி தெய்வா என்னை ஒரு போட்டோ என்று கத்தியவளை கேமரா வழி பார்த்தான். நீல நிற கவுன் உடலோடு ஒட்டி முழங்கால் வரை வலிய வயிற்றில் குட்டி ரோஜாக்கள் இணைந்து சிரித்தன. அவள் உடலின் வளைவுகளோடு அனாயாசமாய் விளையாடியது அந்த உடை. குழந்தை சிரிப்புடன் பூக்களில் முகத்தை முட்டியபடி அமர்ந்திருந்தவளை பார்த்தபடியே நின்றவன், தெய்வா எவ்வளவு நேரம் நிற்கிறது, முழங்கால் வலிக்குது என்று அவள் கத்தவும் சுயநினைவுக்கு வந்தவன் சற்றென்று கிளிக் செய்தான். முதல் முறை இவ்வளவு வலிமையான சபலத்தை அவன் உணர்வது. விடுவிடுவென முன்னால் நடந்தான். தெய்வா இந்த பிங்க் உடையும் ப்ளீஸ். நான் என்ன உனக்கு போட்டோகிராஃபரா? சீக்கிரம் வா. சற்று நேரம் தொங்கிப்போன முகத்துடன் வந்தவள் மீண்டும் உற்சாகமாகி ஓடத் தொடங்கிவிட அவன் கண்ணொன்று அவள் மேலே இருந்தது. குழந்தைகள் கேள்விக்கு பதில் சொல்லியபடி வந்தவன் பின்னால் கேட்ட சத்தத்தில் கவனம் கலைந்தான். இவள் பூக்களுடன் தன்னை மறந்து ஆடிவர பின்னே ஒரு இளைஞர் கூட்டம் கேலி பேசியபடி இவர்களை தொடர்ந்தது. அப்பா, எங்க போனாலும் இவளுக்கு பின்னால எப்படித்தான் வர்றாங்களோ? அவளை அதட்டி தன் முன்னே விட்டு தான் பின்னே நடந்தான். இப்போது அவள் முழுவதும் அவன் பார்வையில். தூரத்திலிருந்து பார்க்கும்போதே பிங்க் நிற வெல்வெட் போர்த்தியது போல் பூக்கள் பூத்து கிடக்க பறித்து வரப் போகிறாள் என்று அவள் முகமே சொன்னது. மூளை ஏதோ உத்திரவிட காமரா கண் வழியே அவளை ஜாம் செய்தான். திருட்டு பார்வை சுற்றிலும் பார்க்கிறாள். கிளிக். லேசாக தலை சரிக்கிறாள். கிளிக். பின்புறம் திரும்பி நிற்கிறாள். ஒரு கிளிக். மீண்டும் மறுபுறம் திரும்ப கைகளில் பூ. கிளிக். நித்து நில்லு. என்னது? கையை காட்டு. முடியாது. எதுக்கு? குட்டீஸ் செக் பண்ணுங்கப்பா. அவள் கைகளில் இருந்து இரண்டு பூக்கள் கைப்பற்றப்பட்டன. உம் ம் என்ன தண்டனை கொடுக்கலாம் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டு பாடிட்டே வரணும். ஹே ஹே. ஐயோ எனக்கு பாடத் தெரியாது. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, பாடு சீக்கிரம். பூ பறிக்கச் சொல்லி பூவை கேட்டுக்கொள்ளும், நான் பறித்துச் சென்றால் வேண்டாம் என்றா சொல்லும் மைவிழி ஈ ஈ. ஐயோ தெரியாம கேட்டுட்டேன், நிறுத்திடு தாயே. உன் பாடும் திறமை இது நாள் வரை எனக்கு தெரியாம போயிடுச்சே. எல்லை முடியும் இடத்தில் இருந்தது ஒரு ராட்சச வாட்டர் ஃபவுண்டைன். குழந்தைகள் அதை சுற்றி உற்சாகமாய் குதித்து விளையாட பார்த்து கொண்டு அங்கேயே அமர்ந்தான் தெய்வீகன். கொட்டும் நீரில் கைகளை வைத்தபடி சுற்றி ஓடிக்கொண்டிருந்த குழந்தைகளுடன் நித்துவும் இணைந்து ஓடிக்கொண்டிருந்தாள். சற்று நேரத்தில் கிளம்பினால் சரியாக இருக்கும் என்று எண்ணியபடி எழுந்து வந்தவன் அருகில் நின்ற தியாவை தூக்கிக் கொண்டு தண்ணீரில் கால்கள் நனையுமாறு உள்ளே விட்டான். அவள் ஆனந்த கூச்சலிட மற்ற குழந்தைகளும் ஆனந்தமாய் கத்தினர். சிரித்தபடி ஒவ்வொருவராய் தண்ணீருக்குள் தூக்கி இறங்கி மீண்டும் கரையில் விட்டவன் இனியாவின் அருகில் வந்தான். கண்கள் விரிய அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவளின் முகத்தில் என்ன கண்டானோ, அவள் இடையை பற்றி தூக்கி தண்ணீரில் விட்டுவிட்டான். அவளின் கூச்சலும் குழந்தைகளின் கூச்சலும் அவனை சுய உணர்வுக்கு வர வைக்க குனிந்து பார்த்தவன் தன் கைகளில் அவள் இருந்த நிலை கண்டு திகைத்தான். அவளிடை அவன் கைகளில் சிக்கியிருக்க முழங்காலுக்கு சற்று மேல் வரை நீருக்குள் இருந்தது. தீச்சுட்டார் போல சட்டென்று அவள் கைகளை விட அவள் இப்போது நீருக்குள். தான் செய்ததை உணர்ந்து அவசரமாய் அவளை தூக்கிக் கொண்டவன் உடலோடு ஒட்டிய ஆடையைக் கண்டு தன் ஜெர்சியையும் கலற்றி அவளுக்கு போட்டு விட்டான். குழந்தைகளிடம் இப்போது பேச்சில்லை. சாரி நித்து, நான் வேணும்னே. போதும் தெய்வா. முகம் ரத்தமாய் சிவந்திருக்க, கண்களோ அருவியை குத்தகைக்கு எடுத்திருக்க விடுவிடுவென திரும்பி நடந்தாள் அவள். ச்சே, இப்படியா நடந்துப்ப தேவா? ஒரு குழந்தைக்கு அப்பா மாதிரியா நடந்துக்கிற நீ? தன்னையே திட்டிக் கொண்டவன் இவ பக்கத்துல இருந்தா இப்படிதான் ஆகுது என அவனையே காரணமும் ஆக்கியபடி தானும் திரும்பினான் தெய்வீகன். மென் நீல நிற சேலையில் சுற்றிலும் கட்டில்களில் குழந்தைகள் புடைசூழ அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தாள் புவி. பிங்க் சட்டை பெண்ணுடன் செஸ், நீல ஸ்கர்ட் பெண்ணுடன் கேரம், அவளுடன் பெண் குழந்தைகள் வார்டுக்கு விளையாட வந்த அந்த குட்டி பையன், இன்னும் நர்ஸுக்கே உரிய கடமைகள் இத்தனையும் உதட்டில் ஒரு சிரிப்புடன் அவள் பம்பரமாய் சுழன்று சமாளித்ததை அரை மணி நேரமாய் அழுக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் சாத்வீகன். காற்றில் ஆடிய திரைசீலையை இழுத்து தனக்கு வசதி செய்து கொள்ள முயலும் போது தோளில் விழுந்த அடி அவனை சுய உணர்வுக்கு வர வைத்தது.
திரும்பி பார்த்தால் அவனை முறைத்தபடியே நின்று கொண்டிருந்தான் அவன் நண்பன் சுதர்சன். இன்னும் போகலையாடா நீ? ஹிஹி ஹிஹி, இப்பத்தாண்டா வந்தேன். டேய், அந்த கன்றாவி எக்ஸ்பிரஷனை நிறுத்துடா முதல்ல, கடுப்பாவது எனக்கு. சற்று நேரம் அவனை முறைத்தவன் சட்டென இறங்கி, டேய் இன்னைக்கு தான் கடைசி, என் ரூமுக்குள்ள உன்னை அலோவ் பண்றது, என் வேலை போயிடும்டா என்று கெஞ்சினான். சுதா, ப்ராமிஸ்டா, இன்னைக்கு தான் கடைசி, என்னை பார்த்தா பொய் சொல்றவ மாதிரியா தெரியுது? குழந்தையாய் முகத்தை வைத்து கொண்டான். நல்லா வருதுடா வாயில, தினமும் நான் இதே சொல்றதும் நீ இதே ப்ராமிஸ பண்றதும். டேய், முறை பொண்ணுங்கன்னா வீட்டில் வச்சுக்க வேண்டிதானே, எதுக்குடா எங்க உயிரை வாங்குற? போடா, எனக்கு ஆசை இல்லாமலா இருக்கும், எனக்கு அண்ணா தாண்டா வில்லன், அவங்கிட்டயே விட மாட்டேங்கிறான். சொல்ல வேண்டியதுதானே அண்ணா கிட்ட. முடியலடா, ஏனோ தயக்கமாவே இருக்கு. அண்ணி இறந்த பிறகு அவர் முன்பு மாதிரி ஃப்ரீயா பேசுறதில்ல. அவன் தோள்களில் ஆறுதலாய் தட்டிய சுதா, சரி மச்சான், நீ டிஸ்டர்ப் இல்லாம தரிசனத்தை கண்டினியூ பண்ணு, நான் கிளம்புறேன் என்றபடி விடைபெற்றான். போடா டேய் போடா. சதா கிளம்பியதும் ஒரு முடிவுடன் திரைசீலையை விளக்கியபடி வார்டுக்குள் நுழைந்தான் சாத்வி. ஏ சாத்வி அங்கிள்! பல குரல்கள் கோரசாய் வரவேற்க அவன் தேவதையின் முகம் மட்டும் கோபத்தை தத்தெடுத்திருந்தது. அங்கிருக்கும் குழந்தைகளுக்கு திடீர் அண்ணா, திடீர் மாமா, சில சமயம் திடீர் அப்பாவாகவும் விஜயம் செய்வான். ஆதலால் ஒரே உற்சாக வரவேற்பு கிடைத்தது. எல்லாருக்கும் ஹாய் சொல்லி கை குலுக்கியவன் முறைத்தபடி அவனை தொடர்ந்த புவியை அப்போதுதான் காண்பது போல ஹாய் நர்சம்மா என்றான். நீ திருந்தவே மாட்டியா சதா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இங்கெல்லாம் வராதேன்னு, இப்ப எதுக்கு வந்தே? கடிந்த பற்களிடையே சீரியவளை பார்த்து வந்த சிரிப்பை அடக்கியபடி முகத்தை சோர்வாக மாற்றியபடி, நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல, டாக்டர் சுதர்சனை பார்க்க வந்தேன். அவன் தான் உன்கிட்ட போக சொன்னார். அங்கிள், உங்களுக்கு என்ன ஹெல்த் ப்ராப்ளம்? ஒன்னா ரெண்டா? தலை இருக்குல்ல தலை, இந்த ஏரியா ஃபுல்லா ஒரே வலி, அப்புறம் கழுத்து வலி, நெஞ்சு வலி, வயிற்று வலி, காலும் வலிக்குது, அப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் நேத்து. அங்கிள் எவ்வளவு கஷ்டப்படுறேன், உங்க நர்ஸம்மா திட்டுறாங்க. குழந்தைகள் குரல்கள் ஒச்சு கொட்டின. அப்புறம் ஆத்தி என்னமோ திட்டம் போட்டுட்டாளே, குரலே சொல்லுதே, சாத்வி பி கேர்ஃபுல். அப்புறம் என்ன, புவின்னு ஒரு நர்ஸம்மா கிட்டே போனா மசாஜ் ட்ரீட்மெண்ட் பண்ணி விடுவாங்கன்னு சொன்னார். மசாஜ் தானே, வா என் கூட. பசங்களா அங்கிளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன் என்ன?
ஓவர் உற்சாகமா இருக்கே. திரை மறைப்பு செய்தபடி குட்டி அறைக்குள் அழைத்துச் சென்றவள் கட்டிலை கை காட்டினாள். சிரித்தபடியே கட்டிலில் ஏறி ரிலாக்ஸாக படுத்துக்கொண்டவன், மசாஜுக்கு டிஷர்ட்டை கலட்டும்னுமா போய் என்று கேட்டான் கண்ணடித்தபடி. அவனை முறைத்தபடியே ஒன்னும் தேவையில்லை என்று எரிந்து விழுந்துவிட்டு பீரோவை திறந்து பதினைந்து ஊசிகள் கிலோ கணக்கில் மாத்திரைகள் எடுத்தபடி திரும்பியவள் கையில் ஊசி போடுவதற்கு தயாராய் வேறு இருந்தது. அடி பாவி மகளே, இதுதான் உன் திட்டமா? கட்டிலில் இருந்து குதித்து எழுந்தான். பயந்து ஓட முயற்சிக்க சற்றென்று கதவை சாத்தி அவனை மூலையில் கார்னர் பண்ணிவிட்டாள். இப்போது நிஜமாகவே சாத்விகன் முகம் வெளிறிவிட்டது. அவனது ஒரே பலவீனம் ஊசி போட்டுக் கொள்வதுதான். முன்பெல்லாம் பாடசாலையில் தடுப்பூசி எதுவும் போடப்பட்டால் அதில் இவன் அடித்து கூத்து ரெண்டு வாரம் பேசப்படும். ஏய், டாக்டர் மசாஜ் தான் செய்ய சொன்னார், அது ஒரு இடத்துல வலினா பண்ணலாம், உனக்கு உடம்பு ஃபுல்லா வலியாச்சே, இதுதான் கரெக்ட், நான் சுதானா கிட்ட சொல்லிடுறேன் என்றபடி அவன் டிஷர்ட்டின் கை மேலுயர்த்தவும் பட்டென்று தட்டிவிட்டான் சாத்வி. ஏய் வேணாண்டி, சொன்னா கேளு, குத்துனா ரொம்ப வலிக்கும், ஏய் வேணாம், பொட்டுன்னு போயிட போறேன். பட்டென்று அவன் வாயில் விழுந்த அடி அவனை மௌனமாக்கியது. என்ன பேச்சு பேசுறடா, ஏன் இப்படியெல்லாம் பண்ற? நான் தான் என்னை விட்டுடுன்னு சொல்றேன்ல, பின்ன ஏன் என்னை துரத்துற? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சது. அவள் கண்ணீரை கண்டதும் நெஞ்சம் வலிக்க, எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு. அவனவன் மொக்கை ஃபிகரை வச்சுட்டு எவ்வளவு சீன் போடுறான், என்னை பார், எல்லாம் இருந்தும் நாய்க்குட்டி மாதிரி உன் பின்னாலேயே திரியிறேன் என்றபடி காதலையும் குறும்பையும் கண்களில் தேக்கி அவளை மேலிருந்து கீழ்வரை பார்வையிட ஆரம்பித்தான் சாத்விகன். நல்ல வேலைடி, உன்னை பெரியவங்க வாடல விடல, இல்லைன்னா பெருமூச்சு விட்டே போய் சேர்ந்திருப்பாங்க. ஹ. கோபம், துக்கம், சலிப்பு, வெட்கம், காதல் என்று உணர்வுகளின் கலவையாய் முகம் சிவக்க நின்ற அவளை கண்டதும் சற்றென்று இழுத்து தன்னோடு சேர்த்து அணைத்தவன் தன் முகத்தை அவள் கழுத்து வளைவில் தொட்டுவிட்டான். ஒரு நிமிடம் தன்னையே மறந்து கிறங்கி நின்றவள் மறுகணமே தன்னை பிடுங்கிக் கொண்டு கையை ஓங்கிவிட்டாள். முகம் இறுக அவள் கையை பற்றி பிடித்தவன், என்னை அறையிற அளவுக்கு வந்துட்டல்ல? வேதனையுடன் கேட்டான். இல்லை, நிறுத்தடி, ஒரு மனுஷனை இதுக்கு மேல அலைக்கழிக்க முடியாது. நீ கூட என் நிலைமையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே சது. என்னடி பெரிய நிலைமை?
உன்னை ரேப்பா பண்ணிட்டாங்க. உன்னை விட பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க நம்ம நாட்டுல அதிகம்டி. உன் கஷ்டம் எல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. கடவுளே உன்னை கோவிச்சுப்பார். இதோ பார், நம்மை மீறி நடக்கிறது எல்லாம் ஆக்சிடென்ட் மாதிரி, யாருக்கும் நடக்கலாம். எப்படி வெளியே வரணும்னு யோசிக்கணுமே தவிர உன்னை மாதிரி தன் வாழ்க்கையும் அழிச்சிட்டு நேசிக்கிறவங்க வாழ்க்கையும் அழிக்கக்கூடாது. காதுகள் இரண்டையும் இறுக பொத்திக் கொண்டவள், போ போயிடு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதே என்று கத்தினாள். போறேன்டி, ஒரேடியா போறேன். வர்ற மாசம் யூகே போயிட்டு அப்புறம் அமெரிக்கா போய் செட்டில் ஆயிடுறேன். இனிமே சாத்வின்னு ஒருத்தன் இருந்தான்ங்கிறதையே எல்லோரும் மறந்துடுங்க. தனியாகத்தான் இருப்பேன். எந்தவித நல்லதும் இனிமே எனக்கு கிடையாது. உன்னை மாதிரி ஒரு முரட்டு பிடிவாதக்காரியை காதலிச்சதுக்கு எனக்கு தண்டனையா நினைச்சுக்கிறேன். பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு புவி. நான் போகும் முன்னாடி என்னை தேடி நுவரேலியா வந்தேன்னா நான் திரும்பி வருவேன். இல்லைன்னா உனக்கு நான் தேவையில்லைன்னு நினைச்சிடுறேன். நித்து மாதிரி நானும் பிடிவாதக்காரன் தான். சது சது என்ன என்ன இப்படியெல்லாம் தயவு செய்து எதுவும் பேசாதே என்றபடி வேகமாய் திரும்பியவனின் கால்கள் பலகை சட்டத்தில் மோத பெருவிரலின் நகம் உடைந்து ரத்தம் சிந்தியது. அம்மா என்று அலறியபடி தரையில் அமர்ந்தவன் கண்களில் வலி தாழாமல் கண்ணீர் துளிகள் உதிர்த்தன. ஐயோ என்றபடி வந்து நிலத்தில் அமர்ந்து அவன் காலை எடுத்து அவள் பரிசோதிக்க முயல பலம் கொண்ட மட்டும் உதறினான் அவன். அந்த செயலும் அவனுக்கு வேதனையை கூட்டவே தரையில் சாய்ந்து விட்டான். கையை எடு, இப்ப எடுக்க போறியா இல்லையா? அவளின் முறைப்பும் கால்வலியும் சேர்ந்து கொள்ள கால்களை அவள் புறம் நீட்டினான். விரலை பரிசோதித்தவள் கட்டு போடுவதற்காய் மெல்ல அவனை எழுப்பி சேரில் உட்கார வைத்தாள். அவன் கண்ணீரும் வேதனை முகமும் அவள் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்திருந்தது. கோபம் வந்தா கண்மண் தெரியதில்லை. திட்டிக்கொண்டே சுத்தம் செய்தவள் மருந்தை எடுத்து அனிச்சையாய் கால்களை உள்ளிழுத்தவனை பார்த்து உக்கிரமாய் முறைத்தாள். சின்ன குழந்தையா நீ என்றபடி பஞ்சில் மருந்திட்டு காயத்தில் வைக்கவும் வலிக்குதுமா என்றான் அவன் பாவமாக. வெளியில இருக்கிற குழந்தைய பெட்டர்டா உன்னை விட. சின்ன காயத்துக்கு எவ்வளவு அழுத ஆர்ப்பாட்டம் பண்றே. ஏன் புவி, யாருக்கு காயம் பட்டாலும் இப்படிதான் நீயும் அழுதுடுவியா? ஏன் எனக்கு என்ன பைத்தியமா? அப்படின்னா நான் ஸ்பெஷல் தானே? மண்டு, ஏண்டா முதலிருந்து ஆரம்பிக்கிற? என் மனசு மாறும் வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு தானே சொன்னேன். உன்னை லவ் பண்ணலைன்னு சொன்னனா? சரி எந்திரி, நம்மளை தேடி வரப்போறாங்க. இது போதும் எனக்கு, இது போதுமே. உற்சாகமாய் நெஞ்சம் பாடியது. கையை கொடு என்றபடி அவள் நீட்டிய கையை இழுத்து எழுந்து அருகே கொண்டு வந்து அவள் இடையை பற்றி கொண்டு நடக்க ஆரம்பித்தான். ஆனால் முடியவில்லை. அவள் நடந்தால்தானே.
அவள் நின்ற இடத்திலேயே அவனை முறைத்து கொண்டு நின்றாள். பெருவிரல் காயத்துக்கு காலே உடைஞ்ச மாதிரி சீனை போடுறியே, அதுக்கு கூட தோல் தான் புடிச்சுக்கிட்டு நடக்கணும், இடுப்பு இல்லை. அது நல்லா இருக்கிறவங்களுக்கு. எனக்கு நிறைய வலி இருந்துச்சுல்ல, அதனால தான் கையை தூக்கவே முடியல. வந்து தொலை. அவனுடன் வாதாடி வெல்ல முடியாது என்று எண்ணினாலோ அல்லது அவன் போக்கிலேயே போய் அவனை சீக்கிரம் கலட்டிவிட எண்ணினாலோ அவளும் பேசாமலேயே வந்தாள். அவர்களுக்கு தனக்கு காலில் அடிபட்ட கதையை பார்ட் பார்ட்டாக எடுத்து கூறி அவர்களிடம் அவன் விடை பெறும் வரை மௌனமாக பார்த்து நின்றாள். கண்கள் லேசாய் கலங்கி கிடந்தன. சின்ன வலி கூட தாங்க முடியாது. சிரிப்பை தவிர எதுவும் தெரியாது. அவளை காதலித்ததால் எவ்வளவு துன்பம் அவனுக்கு. கடவுளே, என் மனம் மாறாதா? ஆள் நடமாற்றமற்ற வராண்டாவில் இருவரும் நடந்தனர். இன்னும் அவன் கைகள் இடுப்பை விடவில்லை. புவி, பெருவிரலுக்கும் கழுத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? புரியல. திடீர்னு கழுத்து வலிக்குது என்றபடி தலை வாகாக அவள் தோளில் சாய்த்து கொண்டான். சதா என்று பல்களை கடித்தபடி அவன் தலையை அகற்ற முயல அவனா விடுவான்? இன்ச் கூட நகர்த்த முடியவில்லை. எப்படியோ வந்து தொலையட்டும் என்று விட்டுவிட்டாள். அவன் தலையையும் கையையும் அவள் உடலில் இருந்து குறுகுறுப்பு மூட்டும்போது நேர்பார்வை மட்டுமல்ல, நேர் நடைக்கே பஞ்சமாய் போனது. வளைவில் திடுமென எதிரே வந்த சுதர்சனை பார்த்து இருவரும் பதறி விலகும் முன் அவன் நன்றாகவே பார்த்து விட்டான் என்று அவன் உதடுகளில் இருந்த கள்ளச் சிரிப்பே சொல்லியது. புவிக்கு வெக்கம் பிடுங்கி தின்றது. டேய் சதா, ஹாஸ்பிட்டலுக்கு காயம் மாறுது தாண்டா வருவாங்க, நீ காயத்தோட போற, காலை எடுத்துட்டாங்க போல இருக்கே, நடக்கவே முடியல. அச்சோ, போடா டே போடா.
இப்போ புவியோட மனசு மாறுறதுக்கு இன்னும் நம்ம சதா எத்தனை காயப்படுவானோ தெரியலையேங்க. அப்படியே பட்டாலும் நம்ம புவி மனசு மாறுவாளா இல்லை இப்படியே போயிடுமா அப்படின்றத தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது மீளாதோ என் வசந்தம்.